பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த பணிவான வணக்கம். நன்றி நான் ஏன் சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட நான் இந்த சினிமாவுக்கு வந்து 25 வருஷமாக 26 வருஷமாக என்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் பின்னாடி தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற, தொடர்ந்து நான் படங்கள் பண்ணாதப்போ கூட தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற இந்த பத்திரிகை நண்பர்களை வந்து நான் என்னுடைய சினிமாவுக்கு அடுத்தபடியாக நான் நேசிக்கிறேன். இது வந்து ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். இப்போ கூட எனக்கு மிஸ்டர் நாசர் சொன்னார், ஒரு அறிமுகம் முதல்ல பேசிட்டு அப்புறம் ஆரம்பிக்கலாமான்ட்டு. அப்புறம் சுரேஷ் சந்திரா சார் சொன்னார், இல்லைங்க இது நம்ம ஃபங்க்ஷனை வேறு மாதிரி ஆரம்பிக்கணும், அதனால் நீங்களே நேரடியாக அப்படியே போய் கோதால இறங்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. 89ல் என்னுடைய புதிய பாதை, இன்னைக்கு அரசியல் பற்றிய என்னுடைய புதிய பார்வை உங்கள் முன்னாடி அரங்கேற்றமாகுது. ஒரு நண்பர் இப்போ கேட்டாங்க, பச்சை சட்டையெல்லாம் போட்டிருக்கீங்க, இன்டைரக்டாக ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப உண்மையாக சத்தியமாக நான் சொல்லிக்க விரும்புகிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மீட்டிங் கட்சிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு, நான் எந்த கட்சியும் சாராதவன், இது வரைக்கும் எந்த கட்சியும் சாராதவன். நான் யாருக்கு ஓட்டு போட போகிறேங்கிறது அன்னைக்கு அந்த வாக்கு சாவடியில் இருக்கிற அந்த மின்னணு இயந்திரத்துக்கும் எனக்கு மட்டுமே தெரியும். அதுதான் சரியான ஒரு விஷயம். நான் இப்போ பேச போகிறது வந்து கட்சிகள் சாராத ஒரு விஷயம். என்னுடைய முதல் படத்தில் வந்து தாமஸ் ஆல்வா எடிசன்ல இருந்து நேற்று டைரக்ட் பண்ண இயக்குநர்கள் வரைக்கும் நன்றி சொல்லிட்டு வணக்கம் சொல்லிட்டு நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இன்னைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர் சார்ந்திருக்கும் அந்த கூட்டணி கட்சிகளுக்கும், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர் தம் இளபதி அவர் தம் தளபதி திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், அவருடைய கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியினருக்கும், அப்புறம் எப்பவுமே அரசியலை கூட எமோஷனலாக பார்க்குற திரு வைகோ அவர்களுக்கும், நல்ல நண்பரும் மனிதாபிமானம் மிக்கவருமான திரு விஜயகாந்த் அவர்களின் கட்சிக்கும், தொல் திருமாவளவன், ராமகிருஷ்ணன், முத்தரசன், ஜி.கே. வாசன் அந்த கூட்டணிக்கும், பாமக திரு ராமதாஸ் அவரின் அன்புமணி அவர்களுக்கும், மற்றும் பாஜக சிறந்த பேச்சாளருமான சீமான் அவருடைய கட்சிக்கும், தமிழருவி மணியன், இன்னும் நிறைய குறு சிறு கட்சிகள் நிறைய இருக்காங்க, பாரிவேந்தர், ஏசி சண்முகம், அந்த மாதிரி ஏகப்பட்ட கட்சிகள் இந்த தேர்தலில் கலந்துக்கிறாங்க. அவங்க எல்லாரும் சமமாக வெற்றி பெற என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். எப்படி சமமாக வெற்றி பெறுறதுங்கிறது தான் இப்போ நான் பேச போகிற விஷயத்தோட ஒரு சூட்சமம். நான் முதலே சொன்ன மாதிரி இவ்வளோ நாள் விட்டுட்டு நாளையோட இந்த பரப்புரையெல்லாம் முடிகிற நேரத்தில் லாஸ்ட் ஹவரில் என்ன இந்த மாதிரியான ஒரு உங்களுடைய அறிக்கை அல்லது அரசியல் சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சு we lost our hopes and confidence in the democracy. என்ன மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு இந்த டெமோக்ரஸி மேலே இருந்த நம்பிக்கை வந்து குறைய ஆரம்பித்தது ஒரு முக்கியமான ஒரு காரணம். அதே மாதிரி நான் முதல்ல சொன்னேன், எந்த கட்சிக்கிட்டையும் காசு வாங்கிட்டு இந்த மாதிரியான ஒரு மீட்டிங் பண்ணலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த மீட்டிங்க்கு செலவழிக்கிற ஒரு 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட பணம் கூட இந்த high tea, this is high time to express my feelings as a citizen. அந்த சிட்டிசனாக நான் சொல்ல விரும்புகிற நிறைய விஷயங்களோட அடிப்படை தான் இந்த மீட்டிங். திக்கற்ற வாக்காளர்களுக்கு வக்காலத்து. திக்கற்ற வாக்காளர்கள்னா அந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அப்புறம் எல்லாரும் சொல்கிறாங்க 100% வாக்களிக்கணும்னு. ஏன் 100% வாக்களிக்கணும்? முதல்ல ஏன் வாக்களிக்கணும்? நிறைய பேருக்கு அதுவே ஒரு பெரிய கொஷனாக இருக்குது. ஏன் நாங்கள் வாக்களிக்கணும்? கிட்டத்தட்ட 1,07,00,000 புதிய வாக்காளர்கள் இந்த தடவை சேர்றாங்க. ஏற்கனவே பழைய வாக்காளர்களுக்கு வந்து நிறைய அதிருப்தி என்ன மாதிரி நிறைய பேர் அதில் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன தோணுதுன்னா, யாருக்கு நாங்கள் வாக்களிக்கிறது? ஒரு சின்ன ஷார்ட் ஃபில்ம் ஒன்று இப்போ நிறைய பேர் அவங்கவுங்க செலவு பண்ணி இந்த எலெக்ஷன் அப்போ நிறைய நல்ல விஷயங்கள் செய்கிறாங்க. அதில் ஒரு ஷார்ட் ஃபில்ம் ஒன்று, ஒரு கட்சியை சேர்ந்த யாரோ ஒருத்தர் வந்து பணம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. வாங்கிட்டு கற்பூரம் எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த கற்பூரத்து மேலே சத்தியம் பண்ணுறாங்க, நம்ம கட்சிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னா அந்த அம்மா சத்தியம் பண்ணுறாங்க. கூட இருந்த அந்த பையன் சொல்கிறாப்புல, இந்த சத்தியம் வந்து ஓட்டு போடுறது கிடையாது, பணம் வாங்கிட்டு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்னு சொல்கிறதுக்காக தான் அந்த சத்தியம் அப்படின்னாங்க. ஏன்னா எதுக்கு சொல்லுவாருன்னா, அவங்கவுங்க அவங்க சக்திக்கு உட்பட்டு ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னு இந்த எலெக்ஷனில் நிறைய விழிப்புணர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாஸில் நிறைய மீம்ஸ், நிறைய விஷயங்களை வாட்ச் பண்ணுறாங்க. ஏகப்பட்ட விஷயங்களை ஒரு ஒருத்தரும் பண்ணுறதுல நிறைய கிண்டல் காமெடி எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுறாங்க. அது எல்லாத்தோட ஒரு வெளிப்பாடு தான் என்னுடைய பேச்சு. இந்த திக்கற்ற வாக்காளர்களுக்கு வக்காலத்து அல்லது வேஸ்ட் வேட்பாளர்களுக்கு இது ஒரு வேட்டு மனு தாக்கல், அவங்களுக்கு ஒரு வேட்டு வைக்கிற ஒரு மனு தாக்கல் மாதிரி இந்த விஷயம். வேட்பாளர்கள் இப்போ நிற்கிற வேட்பாளர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த கட்சியோட கைக்கூலிகளாக மட்டுமே இருக்கிறாங்க. அந்த வேட்பாளர்களுக்கும் தனிப்பட்ட ஒரு மரியாதையோ அல்லது இந்த தொகுதியில் இவங்க ஜெயிச்சு ஏதாவது நல்லது செய்வாங்களன்ற ஒரு விஷயம் வந்து மிக குறைவான வேட்பாளர்களுக்கு மட்டுமே இருக்குது. அதுதான் நம்ம முக்கியமாக எடுத்துக்கிற ஒரு விஷயம்.
தலைவர்கள் எல்லாருமே தகுதி படைத்தவர்களாக தான் இருக்காங்க. அதனால தான் அவங்களால இவ்வளோ நாள் தலைவர்களாக நீடிக்க முடியுது. ஆனால் அதில் அந்த தலைவர்களில் 1% தகுதி உடையவர்கள் வேட்பாளர்களாக இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இருக்க முடியலைங்கிறது தான் நம்மளுடைய வருத்தம். ஸோ இந்த தடவை ஓட்டு போட போகும்போது அப்படிப்பட்ட வேட்பாளர்கள், தகுதி இல்லாத வேட்பாளர்களை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? அப்புறம் சுயேட்சையாக தகுதியானவங்க நிறைய பேர் வந்து இந்த எலெக்ஷனில் வராங்க. ஆனால் அவங்க முகமே தெரியாமல் ஒரு 3 டிஜிட் 2 டிஜிட்டில் வந்து வாக்குகள் பெற்று காணாமல் போயிடுறாங்க. அப்படிப்பட்ட தகுதியான சில சுயேட்சை வேட்பாளர்கள் அங்கே இருக்காங்க. சரி, இந்த வேட்பாளர்களும் பிடிக்கல, அந்த சுயேட்சை வேட்பாளரும் பிடிக்கல, அதனால எனக்கு ஓட்டு போடவே பிடிக்கலன்னு வீட்டில் இருக்கிறதுக்கு பதிலாக நோட்டான்னு ஒரு விஷயம் அதில் இருக்குது. நான் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினைக்கிற விஷயம் அந்த நோட்டா தான். எனக்கு யாருமே வாக்களிக்க விரும்பலைன்னா வாக்களிக்காமல் வீட்டில் இருக்காதீங்க, நோட்டால போய் உங்களுடைய எதிர்ப்பை காட்டுங்க. அந்த நோட்டால எதிர்ப்பை காட்டு, நோட்டானா முதல்ல none of the above, none of the above, அதுதான் வந்து நோட்டா, NOTA. இந்த மேலே உள்ள இவங்க யாருக்கும் நான் ஓட்டடிக்க விரும்பலை, வாக்களிக்க விரும்பலை அப்படின்னா என்ன செய்யலாம்னா அந்த நோட்டால வந்து வாக்களிக்கலாம். அது சம்மந்தமாக ஒரு இப்போ நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து மீம்ஸாகவும் நிறைய பேர் வந்து ஒரு ஷார்ட் ஃபில்மாகவும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு அறிக்கை வந்து என்னை ரொம்ப யோசிக்க வச்ச ஒரு விஷயம். யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காததால் ஜனாதிபதி ஆட்சி அமுல்படுத்தப்பட்டது. யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காததால் ஜனாதிபதி ஆட்சி அமுல்படுத்தப்பட்டது. தமிழ்நாட்டிற்கு வந்த ஜனாதிபதி அதிரடியாக சில காரியம் செய்தார். அதில் ஒன்று, தமிழ்நாடு அரசு பேரில் இருக்கும் மொத்த கடனையும் கணக்கிட்டு பார்த்து அதை தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவருக்கும் சமமாக பிரித்தார். ஒவ்வொரு தலைக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை வந்தது. அதை மக்கள் தான் கட்ட வேண்டும் என்றார். மக்கள் எல்லோரும் அலறினார்கள். உடனே அந்த ஜனாதிபதி சொன்னார், இது உங்கள் ஆண்டவன் செய்தது. அதாவது இதற்கு முன்னாடி உங்களை ஆண்ட ஆட்சியாளர்கள் உங்களுக்கு வழங்கப்பட்ட மானியங்களாலும் இலவசங்களாலும் தான் இந்த கடன் வந்தது. இலவசங்களுக்கு ஆசைப்பட்டு ஆட்சியை அவர்கள் கையில் கொடுத்தது உங்கள் தப்பு. நீங்கள் செய்த தப்புக்கு தண்டனை அனுபவித்தே தான் ஆக வேண்டும். அதனால் உங்களுக்காக வாங்கிய கடனை நீங்கள் தான் அடைக்க வேண்டும். மீறினால் உங்கள் கடன் தொகைக்கு ஏற்ப உங்கள் வீட்டில் உள்ள பொருட்களோ சொத்துக்களோ ஜப்தி செய்யப்படும் என்றார். அனைவரும் வேறு வழியின்றி கட்டத் துவங்கினர். கட்ட மறுத்தவர்களின் சொத்துக்கள் ஜப்தி செய்யப்பட்டது. சில மாதங்களில் ஜனாதிபதி ஆட்சி விலக்கிக் கொள்ளப்பட்டு மீண்டும் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த முறையும் ஒவ்வொரு கட்சியும் இலவச தூண்டல்கள் போட்டு தேர்தல் அறிக்கை வெளியிட்டது. ஆனால் அந்த அறிக்கைகள் சுண்டல் மடிக்கவே பயன்பட்டது. இப்படி ஒரு கனவு ராத்திரி வந்தது. பதறியபடி எழுந்தேன். விடிஞ்சிருச்சா என்று பார்த்தேன். இருட்டாகவே இருந்தது. விடியவே இல்லை. மீண்டும் உறங்க ஆரம்பித்தேன்.
விழித்திடு தமிழா, தமிழகம் விடியும் வரை உறக்கம் கலைந்திடு அப்படின்னு யாரோ அனுப்புன ஒரு அறிக்கை, ஒரு விஷயம் வந்து என்னை ரொம்ப யோசிக்க வச்சது. உடனே வந்து அதை நான் என்னுடைய ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லையும் போட்டேன். இந்த ஆதங்கம் தான் எனக்கு. சினிமாவை மீறி ஒரு சமூக அக்கறை, அதை நான் வந்து எப்போவுமே ஏற்படுத்திக்கிட்டே இருக்கேன். அது என்னுடைய கடமை நினைக்கிறவன் நான். நான் சம்பாதிச்சதில் பாதி வந்து சினிமா எடுத்திருக்கேன், மீதியை வந்து இந்த சமூக தேவைகளுக்காக பயன்படுத்தியிருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக சந்தோஷமான ஒரு விஷயம். அதில் சுனாமி வந்தப்போ, இல்லாட்டி வெள்ளம் வந்தப்போ, தானே புயல் வந்தப்போ, இப்போ தேர்தல் வரும்போதோ, இது எல்லாத்தையும் நான் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா இந்த எலெக்ஷனுக்காக துணை இராணுவம் உட்பட நிறைய போலீஸ் வந்து எண்ணிக்கையில் அவ்வளோ பெருசு கொண்டு வந்து குவிச்சிருக்காங்க. இதே எண்ணிக்கை நமக்கு இப்போ சமீபத்தில் வெள்ளம் வந்தப்போ இதே எண்ணிக்கையான துணை இராணுவம் இங்கே வந்திருந்தால் நிறைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும். அதை ஏன் செய்யலை? நான் எனக்கு ரிவர்ஸில் எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த வெள்ளத்தை விட ரொம்ப ஆபத்தானது இந்த தேர்தலோ, அதனால தான் இவ்வளோ துணை இராணுவம்லாம் இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்காங்களோ. அப்படின்னா பேராபத்து மிகுந்த இந்த தேர்தலை நம்ம எப்படி கையாள போகிறோம்? ஸோ இது வந்து இன்டைரக்டாக வந்து தேர்தல் ஆணையம் நமக்கு சொல்கிற ஒரு விஷயமா இருந்தது. உடனே வந்து என்னுடைய எப்பவுமே எனக்கு இருக்கிற ஒரே பெரிய ஆயுதமாக இப்போ நான் வச்சிருக்கிறது சோஷியல் மீடியா, ஃபேஸ்புக், ட்விட்டர். அதெல்லாம் அதில் நான் போட்டேன். ஓட்டு, ஓட்டுனா ஆக்சிஜன், ஓட்டு பிராணவாயு, ஓட்டு பிராணவாயு ஆரோக்கிய மக்களாட்சிக்கு. உயிருக்கு சுவாசம் போல ஆழ்ந்து யோசித்து உள்வாங்கி கவனமாய் நிதானித்து வெளியிடும் மூச்சு, அதாவது வாக்குரிமை, நம் இருப்பை உறுதி செய்யும். ஓடு போட்ட வீடு ஒழுகாது, அதாவது ஓட்டு போட வீடுன்னு சொல்லலாம். ஓட்டு போட்ட வீடு ஒழுகாது, நழுவாது ஓட்டு போடுவோம். அந்த ஓட்டு போட்டல இப்பு போட்டிருக்கணும். இப்பு போடாமல் வேணும்னு நான் விட்டிருப்பேன். இப்பு போடாமல் விடுவது சந்திப்பிழை, ஆனால் ஓட்டை போடாமல் விடுவது சந்ததி பிழையாகும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பயங்கர வரவேற்பு கிடைச்சது. அதோட நிறுத்தாம, getting note and putting vote is nothing but a cheapest form of prostitution. Selling yourself, selling your souls, selling yourselves, selling your souls அப்படின்னு போட்டால் அது ஒரு நல்ல சவுக்கடி மாதிரியா இருந்தது. நிறைய பேர் அதுக்கு வந்து ஏன் நீங்கள் வெளியில் வந்து பேசக்கூடாது அப்படின்னாங்க. வெளியில் வந்து எந்த மேடையில் நான் பேசுறது, யாருக்காக பேசுறது, தனிப்பட்ட இந்த மாதிரி மனிதனுக்கு எங்கேயாவது ஒரு மேடை இருக்கான்னு எனக்கு தெரியல. அதனால் நான் ஒரு அறிக்கையை மட்டும் ரெடி பண்ணி அந்த அறிக்கையை உங்களுக்கு எல்லாருக்கும் அனுப்பிட்டு கம்முன்னு இருக்கலாம்னு நினச்சேன். அது பத்தாது, இன்னும் கொஞ்சம் பெருசாக போய் சேரணும். இப்போ நான் பேசுகிற விஷயங்கள் எனக்காக, பார்த்திபனுக்காக இல்லைன்னா கூட என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, இவங்களுக்காக இந்த விஷயம் ரொம்ப பெருசாக ரீச் ஆகணுங்கிறது என்னுடைய விருப்பம். நான் முதல்ல அந்த அறிக்கையை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம விரிவாக பேசலாம். வணக்கம் டு வாக்குச்சாவடி, வணக்கம் டு வாக்குச்சாவடி. நம் வாக்கு சாவு'அடியாகவும் சவுக்கடியாகவும் இருக்க வலிக்க வேண்டும். யாருக்கு? வாக்காளர்களுக்கு வாய்க்கரிசி போட்டுவிட்டு நம்முடைய ஆயுளில் ஐந்தாண்டை சவக்குழிக்குள் புதைத்து அதையே அஸ்திவாரமாக்கி அதன் மீது எழுப்பப்படும் ஆஸ்தி நிறைந்த அரண்மனையில் ராஜாங்கம் நடத்த திட்டமிடும் பொய்மை அரசியல் பேதிகளுக்கு.
கட்சிகள் யாவும் கர்ண கொடூரமாய் இரவு பகலாய் உழைக்கும் காட்சி கண்கொள்ளா காட்சியாக நம் கண்களில் சிறுநீரை வரவழைக்கிறது. நம் கண்களில் சிறு நீரை வரவழைக்கிறது. பாவம், அவர்கள் குடும்பத்திற்கு வேறு யார்தான் உழைப்பார்கள்? பாவம், அவர்கள் குடும்பத்திற்கு வேறு யார்தான் உழைப்பார்கள்? கட்சிகளுக்கு அப்பால் மக்களுக்கு தப்பித்தவறி நல்லது செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருந்தால், அப்படி யாரேனும் இருந்தால் அவர்களை தேர்ந்தெடுங்கள். அவசியம் அந்த வேட்பாளர்களை ஆதரியுங்கள். அப்படி நீங்கள் விரல் நீட்ட ஆளே இல்லை என்றால் நம் விரல் நீட்டி மைப்பெறும் பெருமையில் தூய்மை, நேர்மை, ஆளுமை உள்ளவன் பெயர் இவ்வோட்டுச்சீட்டில் இல்லை என்ற அவல நிலையாவது குத்தி காட்டுவோம். குத்தி காட்டணும்னு அவசியம் கிடையாது, இப்போ தொட்டு காட்டினாலே போதும். அதுதான் அந்த மிஷின் மின்னணு இயந்திரத்தில். நோட்டே ஜெயிக்கும், நோட்டே ஜெயிக்கும் என்பவர்களுக்கு நோட்டோவால் கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அவர்களை செல்லா நோட்டாக்கி அவர்கள் இந்தியன் டாய்லெட் செல்ல டாட்டா காட்டுவோம் கடுங்காட்டமாய். 8% பேர் கரன்சிக்காரர்களாக, 8% பேர் கரன்சிக்காரர்களாக நாட்டில் 92% வளத்தை சுரண்டி கொள்ளையடிக்கிறார்கள். மீதமுள்ள 92% மக்கள் 8% வறுமையை நக்க விரல் நீட்டி சூப்பிக் கொண்டிருக்க போகும் நிலை இனி மாற வேண்டும், மாற்ற வேண்டும், மாற்றம் வேண்டும். அதை நாம் இம்முறையாவது அரங்கேற்ற வேண்டும். எப்படி? ஒரு மௌன புரட்சி மூலம். நாளை இரவோடு திருவோடு ஏந்தும் பரப்புரை, இந்த பரபரப்புரை எல்லாம் ஓயும். அடுத்த விடியல் நம் கைகளில். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் ஆட்சியே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் ஆட்சியே மாட்சிமை மிகு மக்களாட்சி. ஓகே, மக்கள் யாரை தேர்ந்தெடுப்பது? கட்சி தலைமை கை காட்டும் அத்தொகுதியின் அடியாட்களையா? கட்சி தலைமை கை காட்டும் அக்கட்சியின் அத்தொகுதியின் அடியாட்களையா? கருவிலேயே கரைவேட்டி கட்டிக்கொண்டு அக்கட்சியின் கொடிக்கம்பங்களாக வளர்ந்து நிற்கும் திரு தண்டங்களையா? முதலில் அதற்கே நாம் நோ காட்ட வேண்டும், நோட்டா காட்ட வேண்டும். இந்திய அரசியல் அரங்கில் முதல் முறையாக வாக்குரிமை மூலம் ஒரு சுதந்திர போராட்டம் நடத்தப்பட வேண்டும். யாருக்கும் பெரும்பான்மை கிட்டாமல், யாருக்கும் பெரும்பான்மை கிட்டாமல் ஊழல் அரசியல்வாதிகள் குழம்பி தவித்து உணர வேண்டும் மக்களே மெஜாரிட்டி என்று. அடுத்தடுத்த தேர்தல் வந்தால் எங்கிருந்து எடுத்தெடுத்து கொடுப்பார்கள் பணத்தை? இப்படி ஒரு மெஜாரிட்டி யாருக்குமே கிடைக்காம போச்சுன்னா மறுபடியும் ஒரு எலெக்ஷன் வரலாம். அப்படி வந்தால் அடுத்தடுத்த தேர்தல் வந்தால் எங்கிருந்து எடுத்தெடுத்து கொடுப்பார்கள் பணத்தை? கொடுத்து அரசு கஜானாவை போல அவர்கள் கஜானாவும் காலியாகட்டும். அரசியல் என்பது மக்களுக்கான சேவை மையம் என்பதை உணர்ந்து நல்லவர்கள் வரட்டும், நம் தேசம் காக்க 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 நம் வாக்குரிமை காக்க. இது வந்து அந்த அறிக்கை, நான் உங்களுக்கெல்லாம் கொடுக்க போற அறிக்கை. நான் கூட்டணி சேர்க்காம தன்னந்தனியா முதல்ல இந்த மாதிரிலாம் நான் பேச போறேன், இந்த மாதிரியான ஒரு விஷயம் நண்பர்கள் சொன்னாங்க, எதுக்கு உங்களுக்கு அனாவசியமா ஏதாவது ஒரு கட்சியை சார்ந்திருந்தாவது உங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று இருக்கும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் போய் பேசுனீங்கன்னா இதுக்கு என்ன சப்போர்ட் கிடைக்கும், நீங்கள் யாருக்கு பண்ண போறீங்க? நான் சொன்னேன், எப்போவுமே என்னுடைய கட்சின்றது மக்களுக்கான ஒரு விஷயம். மக்களுக்காக பேசுறது நான் ஏன் தயங்கணும்? மக்களே என்னுடைய, எல்லாரும் சொல்லுவாங்க மக்களோட தான் என்னது, மக்களோட தான் என்ன சொல்லுவாங்க. ஸோ அதை நான் உண்மையிலேயே அதை நம்பி தான் இங்கே வந்திருக்கேன்.
அப்புறம் என்னுடைய முதல் படத்திலிருந்தே நான் அரசியல் தெரிந்தோ தெரியாமலோ பேசிக்கொண்டு தான் இருக்கேன். அது புதிய பாதையாக இருந்தாலும் சரி, இவன்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு ஓப்பனிங்ஸ் ஒன்று இருக்கும் ஒரு ரேஷன் கடையில். அதில் வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த ஹீரோன்னு என்னை அறிமுகப்படுத்தும் போது அவங்க சொல்லுவேன், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அங்கே எம்ஜிஆரோ ரஜினிகாந்தோ வந்து பல்ட்டி அடிச்செல்லாம் உங்களை வந்து காப்பாற்ற மாட்டாங்க, உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும். அதனால் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே நான் சப்போர்ட் பண்ணுறது என்னுடைய படங்களில் மக்கள், பிரஜைகள் தான் மிகப்பெரிய சக்திகள். அப்படி தான் நான் என்னுடைய விஷயத்தை நான் ப்ரொமோட் பண்ணுவேன். கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடியே, அந்த ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு இடைத்தேர்தலில் சீட்டு கொடுத்தா நிற்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சீட்டு கொடுத்தா ஏன் நிற்கணும், உட்காரலாமே அப்படின்னு நான் காமெடி பண்ணியிருக்கேன். அது அந்த படத்தில் கூட வந்திருக்கும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒருவர் கட்சி ஆரம்பிக்கும் போது என்கிட்ட வந்து பேசப்பட்டது 10C plus ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கான ஒரு சீட்டு இதெல்லாம் கொடுக்கப்படும் அப்படின்னு. நான் எதுக்காக இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, அதுலலாம் எனக்கு விருப்பமே கிடையாது. ஏதோ ஒரு கட்சியின் சார்பாக நான் போய் நின்று இந்த அரசியலுங்கிறது பணம் சம்பாதிக்கிறது இல்லைங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு முடிவோடு இருக்கிறவன் நான். இப்போவும் இந்த ஒரு 2 மாசமாகவும் இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. பிரச்சாரத்துக்கு வருவீங்களா? நான் கேட்ட பிரச்சாரத்துக்கு நான் எப்படி வர்றது? இந்த 234 தொகுதியிலும் போய் இந்த குப்பனோ சுப்பனோ இவர் வந்து மிக சிறந்தவர், இவருக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா நிச்சயமா உங்க தொகுதிக்கு நல்லது செய்வார் அப்படின்னு சொல்றதுக்கு நான் யாரு? அதை நம்புறதுக்கு இப்போ மக்கள் அப்படி இல்லவே இல்லை. அப்படி அவர் செய்யலைன்னா என்ன பண்ண முடியும்? நீங்க என்ன சொல்றீங்க? நான் சொன்னேன், நான் அங்கே நிற்கிறேன்னா, ஒருவேளை நான் அங்கே நிற்கிறேன் அப்படின்னா, நான் இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு நான் உங்களுக்கு தேவையானது செய்யலைன்னா என்னை செருப்பால் அடிங்கன்னு மக்கள்கிட்ட பேசலாம். அப்படி வந்தால் நான் ஃபேஸ் பண்ணலாம் அந்த விஷயத்தை. அப்படி இல்லாமல் நீங்கள் அப்படின்னா நீங்கள் சீட்டுக்கு ஆசைப்படுறீங்களா? நான் சொன்னேன், இல்லை இல்லை, எனக்கு அந்த தகுதி இருந்தால் மட்டும்தான் நாங்கள் போக முடியும். அப்படி இல்லைன்னா யாரோ ஒருத்தர் நிற்கிறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கேம்பெயின் வந்து அதான் நடந்துட்டு இருக்கு. யார் வேணாலும் எந்த ப்ராப்ளம் வேணாலும் அந்த 234 தொகுதியிலையும் போய் இவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னுவாரு. அவர் ஒரு ஹீரோ மாதிரி சொல்லிட்டு போவார். பின்னாடி ஒரு காமெடியன் மாதிரி அந்த வேட்பாளர் வந்து அவர் கும்பிட்டுட்டே போவார். ரொம்ப நேரமாக அவர் இந்த புடவை கடையில் இருக்க பொம்மை மாதிரி, இந்த சில ரிசப்ஷன்லாம் வச்சிருப்பாங்க, பொம்மை ஒன்று கும்பிட்டுட்டு இருக்கும். அந்த மாதிரியே ஒரு காமெடி ஃபிகராக அவர் கூடவே நடந்துட்டு இருக்காரு. நான் என்ன நினைக்கிறேன், அந்த வேட்பாளருக்கு அந்த சக்தி வேணும், அந்த தகுதி வேணுங்கிறதான் என்னுடைய அடிப்படையான விஷயம். அவரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப காமெடியா இருக்கு. இவர் என்ன பண்ண போறாரு? அப்படி பண்ணலைன்னா இந்த மக்கள் என்ன பண்ண போறாங்க? மறுபடியும் விரட்டி அடிப்பாங்க, திரும்ப மறுபடியும் அவங்களே வருவாங்க. இப்படியே தான் மாறி மாறி நடந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் நினைச்சேன், என்னுடைய வெளிப்பாடை காட்டுறதுக்கு சுயேட்சையா நிற்கலாமா? சுயேட்சையா நின்று என்னுடைய ஆதங்கத்தையோ இல்லாட்டி என்னுடைய அரசியல் சார்ந்த வெளிப்பாட்டையோ நான் வந்து காட்டலாமா? சுயேட்சையா நின்று என்ன ஜெயிச்சு என்ன பண்றது? அப்போ ஒருத்தர் வந்தார், ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்டர் ஒருத்தர் வந்தார். அவர் சொன்னார், நான் எவ்வளோ வேணாலும் பணம் இதில் இறக்குறேன், நீங்கள் நில்லுங்க, நம்ம ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம் அப்படின்னாரு. அவரை நான் சொன்னேன், அப்படின்னா சினிமா எடுக்கலாம் சார், நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்க. ஐயோ சினிமாலாம் வேண்டாம் சார், அரசியல்னா நான் வந்து வரேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சினிமாவை விட அரசியல் கொள்கையே இல்லாமல் கொள்ளையடிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு தொழில் அப்படிங்கிறது அவருடைய தீர்மானமான ஒரு விஷயம். அப்புறம் நான் சொன்னேன், இல்லை சார் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 மாசமா இது சம்பந்தமான பேச்சு தான் நடந்துட்டு இருக்கு. நான் பேசலையே தவிர இது திரும்ப நடந்துட்டு இருக்கு. கடைசியில் அதே நபர் என்ன பண்ணாருன்னா, அவங்க வீட்டில் வேலைக்காரர் ஒருத்தர், டிரைவராகவும் இருக்கிற ஒருத்தரை ஒரு கட்சியில சீட்டு வாங்கி இப்போ அவரை நிற்க வச்சிருக்கார். ஒரு கட்சி ஒரு தொகுதிக்கு அவர் வேட்பாளராக இருக்கிறாரு அந்த வேலைக்காரர். இது வந்து உண்மை சம்பவம். அவருக்கு இவர் கேம்பெயின் போயிட்டு இருக்காரு, செலவு பண்ணிட்டு இருக்காரு. என்ன நம்பிக்கைன்னா, அவர் ஜெயிச்சு வந்தாருன்னா இந்த 5 வருஷத்துல கொள்ளையடிக்கலாம், அதுதான். ஸோ அதுக்கு வந்து என்னால் உடன்பட முடியல. அதே மாதிரி வேற ஒரு ஹோட்டல் அதிபர் ஒருத்தர் ஒரு கட்சியில் இப்போ சேர்ந்து அவருக்கு சீட்டுக்காக போராடிட்டு இருந்து அப்புறம் சீட்டு கிடைச்சது. 10 சீ நான் செலவு பண்ணுறேனே, அது எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. நான் இந்த கூட்டணிக்கு வருவாங்கன்னு பார்த்தேன், பட் கடைசியில் பார்த்தா அவங்க அந்த கூட்டணிக்கு போயிட்டாங்க. இந்த கூட்டணிக்கு வருவாருன்னு பார்த்தா அந்த கூட்டணிக்கு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 10 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எப்படி என் பணம் வருமோ தெரியல அப்படின்னா என்ன அர்த்தம் யோசிச்சு பாருங்க. மக்களுடைய எதிர்பார்ப்பு ஓட்டு போடுறதுக்காக அந்த யாராவது வந்து நல்லது செய்வாங்களான்னு பார்க்கும்போது இங்கே எல்லாமே கொள்ளையடிக்கிறதுக்கான ஒரு கூட்டம் தயாராகிட்டு இருக்கு இந்த எலெக்ஷன்லையும். எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு வீராவேசமாக போராடிட்டு இருக்கிறது. தேர்தலில் அவங்களுடைய குறி வந்து அந்த நாற்காலி. அதுக்காக அவங்க கொடுக்குற அறிக்கை அது ஒரு வேளை செயல்பாட்டுக்கு வந்தால் நாடே காலி. ஆல்ரெடி வந்து இது கஜானா காலி. இன்னும் மறுபடியும் இந்த அறிக்கைகள் செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு நமக்கு தெரியாது. இந்த இலவசம் அவங்க கொடுக்குறாங்க, பட் இலவசம் பெறுவதால் நம்ம என்ன வரோம்னா, ஒரு ஒரு பிரஜையும் பிச்சைக்காரன் ஆயிடுறான். அந்த இலவசம் பெறுவது மூலமாக ஒரு ஒரு பிரஜையும் பிச்சைக்காரன் ஆயிடுறான். மக்கள் கேட்கறது அது இல்லை. கல்வியும் மருத்துவமும் எங்களுக்கு இலவசமா வேணும். இன்னும் சொல்லப்போனால் அந்த இலவசங்கிற வார்த்தையை நான் கடுமையா கண்டிக்கிறேன். நான் என்ன காரணம்னா, மக்களுக்கு வந்து கல்வியையும் மருத்துவத்தையும் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. அதை பெறுவது இவர்களுடைய உரிமை. இதை வந்து நான் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறேன் இலவசமாக கொடுக்குறேன்னா எதுக்காக இலவசமாக கொடுக்கணும்? கல்வி கடன் ரத்து அப்படின்னு ஒரு செய்தி வருது. நான் கேட்குறேன், ஏன் ரத்து செய்யணும்? முதல்ல கல்விக்கு ஏன் கடனாக கொடுக்கணும்? கல்வியை ஃப்ரீயாக கொடுத்தா நாங்கள் ஏன் கடனை கட்டாமல் இருக்க போகிறோம்? கல்வியை ஃப்ரீயாக கொடுக்க வேண்டியது தானே. கல்வி எந்த நாட்டில் கல்வியும் மருத்துவமும் நமக்கு உரிமையாகவும் கடமையாகவும் கிடைக்குதோ அந்த நாடு தான் உருப்படும். ஸோ இதை எப்படி கொடுக்க முடியும் இவ்வளோ பெரிய கல்வியும்? அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான டாபிக் வந்து மதுவிலக்கு. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அவள் ஒரு தொடக்கம்னு ஒரு படத்தில் ஜெயகணேஷ் சொல்லுவார், மதுவிலக்கு ரத்துன்றானுங்க, மறுபடியும் அது ரத்துன்றானுங்க, இப்படி மாறி மாறி சொல்லிட்டு இருக்கானுங்க, என்னென்ன தெரியல நமக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்த மதுவிலக்கை வந்து ரத்து செய்ய முடியுமா? யாருமே மனசாட்சியோட அதை 100% உண்மையா சொல்லலைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட 30,000 கோடி வருமானம் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் அது. இது எந்த அரசு வந்து விட்டு கொடுக்கும்? செய்ய முடியாத ஒரு விஷயத்தை மக்களை எப்படியாவது திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்ல விஷயம்தான் இந்த விஷயம். அதுவும் முனைப்பா சொல்ல முடியல நம்மளால. அப்புறம் இது வந்து நமக்குள்ள ஊறி போன ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்ச மதுவை ரத்து செய்யறதுக்கு முன்னாடி நமக்கு கொஞ்சம் படிப்பறிவு வேணும். படிப்பறிவு வந்ததுக்கு அப்புறம் தான் மதுவை எவ்வளவுதான் பயன்படுத்தலாம்னு தெரியும். படிப்பறிவே இல்லாம வெறுமே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செய்யறவங்களுக்கு கடைசியா கிடைக்கிற ஒரே பெரிய சந்தோஷங்கிறது இந்த மது. இவங்களை வந்து நீங்க விட்டுடுங்கன்னு சொன்னா எப்படி விடுவாங்க? அது எனக்கு தெரியல. நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னுடைய யோசனையா என்ன நினைக்கிறேன்னா, இப்போ நான் சொல்றது கல்வியும் மருத்துவமும் ஃப்ரீயாக கொடுக்கணுன்றேன். ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. மதுவின் மூலமாக 30,000 கோடி நேர்மையான வருமானம். இன்னும் எவ்வளோ வருமானம், அதை தயாரிக்கிறவங்களுக்கு எவ்வளோ வருமானம் இருக்குது. அதனால என்ன நினைக்கிறேன்னா, ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துக்கும் ஒரு 10 மது கடைகளை ஃப்ரீயாக கொடுத்துறது, ஒரு ஒரு கல்லூரிக்கும் ஒரு 100 மது கடை, 100 பாரை வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துறது, ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு 100 பாரை ஃப்ரீயாக கொடுத்துறது. அதில் வர வருமானத்தை வச்சுட்டு நீங்கள் எப்படியாவது இந்த கல்வியும் மருத்துவத்தையும் வந்து ஃப்ரீயாக கொடுங்க அப்படின்னு ஏன் நம்ம அவங்களை இன்சிஸ்ட் பண்ணக்கூடாது? நான் சொல்றது அவ்வளோ பணம் கொள்ளையடிக்கும் போது ஏன் நீங்கள் அதை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் கேட்கலாம். அதே மாதிரி இந்த தடவை எல்லாரும் அறிக்கை கொடுக்குறாங்களே தவிர, இப்போ வானிலை அறிக்கை என்னவா இருக்குன்னா, இந்த தடவை வரப்போகிற வெள்ளம் வந்து கடுமையான ஒரு வெள்ளமாக இருக்கும். இப்போ கூட எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு, 15ஆம் தேதிக்கு அப்புறமேல கோவாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளக்காடாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னெச்சரிக்கை போன தடவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டோம் நம்ம. இந்த தடவை முன்னெச்சரிக்கையாக நம்ம இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு எந்த விதமான ஏற்பாடுமே இல்லை. அப்படின்னு என்னன்னா, மக்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயங்களோட மட்டுமே நம்ம சொல்லி அறிக்கை விட்டு ஜெயிக்கலாங்கிற ஒரு நிலைமை இருக்கு. அதே மாதிரி பசிச்சவங்கிட்ட போய் பிலாசபிலாம் பேச முடியாது. பணம் வாங்காதேன்னு சொல்ற பிலாசபி வந்து பசிச்சவங்கிட்ட போய் சொல்ல முடியாது. அதே மாதிரி படிச்சவங்கிட்ட போய் நான் வந்து இலவசமாக இதை கொடுப்பேன்னு சொல்லிட்டோ இல்லாட்டி ஈர்ப்பான ஒரு அறிக்கையை கொடுத்தோ அவனையும் ஜெயிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சகாய விலையில நமக்கு வந்து தலைவர்கள்லாம் கிடைக்க மாட்டாங்க. சகாய விலையில நமக்கு தலைவர் கிடைக்க மாட்டாங்க. நாம தான் அவங்கள தேடி போய் கண்டுபிடிச்சி பார்க்க வேண்டியதா இருக்கு. அதே மாதிரி பிரச்சாரத்துக்கு மட்டுமே பிரபலங்கள் பயன்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு முகம் இருக்கு. ஏன் இந்த பிரபலங்களை அங்க நிற்கிற வேட்பாளர்களா ஏன் அவங்கள நிறுத்தக்கூடாது? இந்த கட்சி அவங்க நிறுத்த மாட்டாங்க. ஏன் நிறுத்த மாட்டாங்கன்னா, இவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் கைக்கூலிகளாகவே இருக்கணும். இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே, அந்த கட்சியோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயே தான் இவங்க இருக்கணும். அதெல்லாம் இவங்களுக்குன்னு ஒரு முகம் இருந்தா நாளைக்கு வந்து இவங்க கேள்வி கேட்பாங்க. அப்படி பிரச்சாரத்துக்கு மட்டுமே பயன்பட்டு அப்படி ஒரு பிரகாசமான முகம்தான் பின்னாடி முதல்வரான நம்முடைய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அப்படி முதல்ல ஒரு பிரச்சாரத்துக்காக மட்டும்தான் பயன்பட்டவராக இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் முதல்வரானார். அவருடைய நல்ல மனசு தான் இந்த அரசியலை வந்து சமாளிக்க முடிஞ்சது. அதே மாதிரி பேரறிஞர் அண்ணா திமுகன்ற கட்சியை மீறி ஒரு அரசியல் ஆளுமை மிக்கவராக இருந்தார். அதனால தான் இன்னமும் அவர் பேர் அப்படியே நிலைச்சிட்டு இருக்கு. காமராஜர் வந்து வெறும் காங்கிரஸ்காரர் மட்டுமே இல்லை, ஒரு கான்கிரீட் மனசுக்காரர். ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த அரசியல் சேவை தான் அப்படின்னு தெரிஞ்சவர். அதனால தான் அவர் கட்டின பள்ளிக்கூடங்களும் அணைக்கட்டுகளும் இன்னும் நமக்கு பேசப்படுது. அப்படிப்பட்டவங்க எங்க போனாங்க? அப்படிப்பட்டவங்க ஏன் நமக்கு மறுபடியும் கிடைக்க மாட்டாங்கன்ற ஒரு ஆதங்கம் ரொம்ப பெருசா தூக்கி நிற்குது. இவங்க மட்டுமே இல்லை, இன்றைய முதல்வர் அல்லது நேற்றைய முதல்வர் இவங்க எல்லாருமே நல்லதும் செஞ்சிருக்காங்க. நம்ம வந்து அது மறுக்க முடியாது. ஆனா நாளை இது போதாது, இந்த அறிக்கைகள் மட்டுமே நமக்கு போதாது. அரசியல் மாற்றத்தை விட வாக்காளர்கிட்ட இப்போ ஒரு பெரிய மாற்றமும் எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கு. அதை எப்படி நம்ம ஈடு செய்ய முடியும்?
இப்போ கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்சியும் இவ்வளோ வராங்க. எனக்கு முதல்ல இந்த கருத்து கணிப்பை நம்ம வெளியிடுறது சரியான எனக்கு தெரியல. ஏன்னா மக்களை மறுபடியும் குழப்புற ஒரு விஷயமா தான் இருக்குது இந்த பத்திரிகை. அங்கேயும் கொஞ்சம் சார்பு நிலையெல்லாம் இருக்குது. இந்த பத்திரிகை வந்து இது வரும்ன்றாங்க, இந்த பத்திரிகை இது வரும்ன்றாங்க. இதெல்லாம் நான் சொல்றது ஒரு பொதுமக்களை இங்கேருந்து பார்த்தா குழப்பமா இருக்குது. இதில் வந்து இதில் வரதுக்கும் இதில் வரதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது. அதனால கருத்து கணிப்புகள் வரதை பற்றி எனக்கு மறுபடியும் மக்களை குழப்புற ஒரு இன்னொரு நிலையாக இருக்குது. அதில் நான் இன்னைக்கு காலையில் வந்த ஒரு பத்திரிகையில் இந்த கட்சி இத்தனை இடங்கள் வரும், இந்த கட்சி இத்தனை இடங்கள் வரும், அந்த பர்சன்டேஜ் அப்படியே போட்டே வந்தால் நோட்டா 22% சேப்பாக்கத்தில், எல்லா இடத்துலையும் 7 7 8 3 1 அப்படி சதவீதம் இருக்குது அந்த நோட்டாக்கு. பட் சேப்பாக்கில் மட்டும் கிட்டத்தட்ட 22% இருக்குது. இன்னைக்கு வந்த பத்திரிகையில் அந்த செய்தி வந்திருக்கு. எனக்கு என்னன்னா இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நோட்டால அதிக சதவிகிதம் வர்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மெல்லாம் வந்து ஒரு 8% வச்சிருக்க ஒரு கட்சி தலைவரே கூட்டணி கூப்பிடுறோம். 8% இல்லை 9% இருந்தாலே போதும், நம்ம கூட்டணிக்கு வருவீங்களா, உங்களுக்கு இவ்வளோ கோடி கொடுக்குறோம், இவ்வளோ சீட்டு கொடுக்குறோம்னு கூப்பிடும்போது நோட்டால இத்தனை சதவிகிதம் இருக்கு, நான் ஏன் அவங்கள கூட்டணி கூப்பிடக்கூடாது? கூட்டணி நான் சொல்றது என்னன்னா, மக்களுக்கு இவ்வளோ எதிர்ப்பு இருக்கு, இந்த தேர்தல் முறை மேல இவ்வளோ எதிர்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது அதையே நம்ம கவனத்துல கொண்டு வரக்கூடாது. அப்படின்னா இந்த வேட்பாளர்கள் முறையா இல்லாதனால தானே அவங்களுக்கு அந்த கோபம் வருது. அல்லது நீங்க சொல்ற அறிக்கைகளோ இதெல்லாம் நடந்துரும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இல்லாதனால தான் அந்த நோட்டால அந்த பர்சன்டேஜ் வந்து அதிகமாகுது. இந்த மீட்டிங் நான் பேசுறதுக்கான ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தடவை எல்லாரும் ஒரு 100% ஓட்டு போடணும். இப்போ கூட இந்த தேர்தல் ஆணையர் திரு ராஜேஷ் லகானி அவர்கள்ட்ட பேசினேன். இந்த மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேசினேன். நான் சொன்னேன், நான் கட்சி சார்பெல்லாம் இல்லாமல் ஓட்டு போடுங்கன்னு சொல்ல போறேன். அப்படி ஓட்டு போடும்போது உங்களுக்கு இந்த திருப்தி இல்லாத இந்த வேட்பாளர்கள் இருந்தால் தயவு செய்து நோட்டால ஏதாவது ஓட்டு போடுங்க, உங்களுடைய எதிர்ப்பை காட்டுங்கன்னு பேச போறேன். இதை 14ஆம் தேதியோட முடிச்சிருந்தோமா இல்லை 15 தேதி வரைக்குமே இந்த பத்திரிகை வரலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டேன். ஏன்னா இந்த விஷயம் பொதுவான ஒரு செய்தி தான் நான் சொல்றது. டெஃபினட்டா யாரும் வீட்டில் இருக்காதீங்க. 100% ஓட்டு வரும்போது இப்போ நம்ம இது வரைக்கும் எல்லாமே பார்த்தோம்னா ஒரு 60%க்குள்ள யார் 31% எடுக்கிறோமோ அவங்க தான் வந்து ஜெயிச்சிட்டு இருக்கோம். ஸோ இன்னொரு 40% அப்படியே அமைங்கி போய் இருக்காங்க. அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற மாதிரி இந்த நோட்டால் அதிகமாக வந்ததுன்னா இந்த தேர்தலில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படும். இதில் மேல நிறைய அதிருப்தி இருக்கு மக்களுக்குன்ற ஒரு விஷயம் வெளிப்படும். அப்படி வெளிப்பட்டா இன்னும் ஒரு முறை எலெக்ஷன் வரும்போது டெஃபினட்டா இந்த கல்வியும் நமக்கு இந்த இலவசங்கள்லாம் வேண்டாம், நமக்கு இதெல்லாம் ரத்து செய்ய வேண்டாம், அதெல்லாம் ரத்து செய்ய வேண்டாம், ஈர்ப்பான அறிக்கைகள்லாம் எதுவுமே வேண்டாம். அடுத்த 5 வருஷத்துல இந்த தமிழ்நாடு இவ்வளவு முன்னேறதுக்கு இவங்க எல்லாரும் நம்ம இவங்களை நம்பி தான் இருக்கோம், இந்த ஆட்சியாளர்களை நம்பி. ஸோ அப்படி ஒரு நல்ல ஒரு ஆட்சி அமையணும்னா டெஃபினட்டா ஓட்டை பதிவு செய்யணும். அதை பதிவு செய்யும் போது நோட்டு வாங்காம பதிவு செய்யணும். உங்களுக்கு விருப்பம் இல்லாத வேட்பாளர்கள் அங்கே இருந்தால் டெஃபினட்டாக அது நோட்டாவது பதிவு செய்யணுங்கிறது என்னுடைய இறுதியான உறுதியான ஒரு வேண்டுகோள். இதை முடிஞ்ச வரைக்கும் மேக்சிமம் நம்ம பத்திரிகைகள் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக பரப்புறதன் மூலமாக இன்றைய இளைஞர்கள் நிறைய பேருக்கு வந்து இது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு டானிக்காக இருக்குங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோள், விருப்பம். ஸோ இங்கே வந்திருந்து என்னுடைய இந்த விருப்பத்தையும் வேண்டுகோளையும் ஏற்றுக்கொண்ட உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.